இன்றைய தலைப்புச் செய்திகள். மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளியது தொடரூந்து, 3 இளைஞர்கள் ஸ்தலத்தில் பலி. மீண்டும் ரணில் அதிபரானால் ராஜபக்சவினருக்கு ஏற்பட்டுள்ள கதி, எச்சரிக்கும் எம்பி. கிளிநொச்சியில் தகாத செயற்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்ட 14 வயது சிறுமி, சந்தேக நபர் தலைமறைவு. புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ரிஷி சுனக் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் பொருத்தமற்ற செயற்திட்டங்கள், சுமந்திரன் சுட்டிக்காட்டு. காலியில் மோட்டார் சைக்கிள் தொடரூந்துடன் மோதியதில் 3 இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று மாலை காலி பூசா பிந்தலிய சந்தியில் உள்ள பாதுகாப்பு கடவையில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடரூந்து கடவையின் பாதுகாப்பற்ற சமிஞ்சை காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. விபத்தில் உயிரிழந்த 3 இளைஞர்களும் 17 முதல் 19 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கடவையில் உரிய முறையில் சமிஞ்சை செயற்படவில்லை என நேரில் பார்த்த பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் 3 பேர் பாதுகாப்பற்ற முறையில் மோட்டார் சைக்கிளில் பயணம் மேற்கொண்டுள்ளதாக காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக களமிறங்குபவரை தமது கட்சி எதிர்பார்த்துள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அதிபர் ranil wickremesinghe மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சி அமைத்தால் பண்டாரநாயக்க குடும்பத்திற்கு ஏற்பட்ட அரசியல் கதியே ராஜபக்சர்களுக்கும் ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசியல் அமைப்பின் பிரகாரம் அதிபர் தேர்தல் முதலில் நடத்தப்படும் என ரணில் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அதிபர் தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்தினால் அது அதிபருக்கும் நாட்டிற்கும் பாதகமாக அமையும். அதிபர் தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தொடர்ந்து வலியுறுத்திய போது 113 உறுப்பினர்களின் ஆதரவை கையெழுத்துக்கள் ஊடாக உறுதிப்படுத்திக் கொண்டு வாருங்கள், நாடாளுமன்றத்தை கலைக்கலாம் என ரணில் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு 113 உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு பசில் எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ரணில் பக்கமே உள்ளனர். அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ரணிலை பொது வேட்பாளராக களமிறக்குமாறு பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ராஜபக்சர்களிடம் வலியுறுத்தியுள்ளார்கள். பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அதிபர் ரணில் மக்களாணையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பண்டாரநாயக்க குடும்பத்திற்கு ஏற்பட்ட அரசியல் நிலைமை தமக்கும் ஏற்படுமோ என ராஜபக்சர்கள் அச்சமடைகின்றார்கள். நாட்டு மக்கள் தம் பக்கம் என்று நினைத்து கொண்டுள்ள பொதுஜன பெரமுனவுக்கு இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தல் தகுந்த பாடத்தை கற்பிக்கும். அவர்களின் வேட்பாளர் யார் என்பதை நாங்களும் எதிர்பார்த்துள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் 14 வயது சிறுமியொருவர் அவரது அக்காவின் காதலனால் தகாத செயற்பாட்டிற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் 118 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து குறித்த தகவல் கிளிநொச்சி போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே மேற்படி விடயம் தெரியவந்துள்ளது. கிளிநொச்சி மலையாளபுரத்தை சேர்ந்த 14 வயது சிறுமி அவரது அக்காவின் காதலனால் தகாத செயற்பாட்டிற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி தற்போது கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் பரிசோதனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்த போதும் குறித்த நபர் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. பிரித்தானியாவில் பொது தேர்தல் முடியும் வரை புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவிற்கு அனுப்பும் திட்டம் நிறுத்தி வைக்கப்படும் என ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் திகதி தேர்தல் நடத்தப்பட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு பிரித்தானியாவில் பல முக்கிய விடயங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் இருந்து எப்போது நாடு கடத்தப்படுவோமோ என்ற அச்சத்தில் இருக்கும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் செய்தியாக இந்த விடயம் அமைந்துள்ளது. விடயம் என்னவென்றால், தேர்தல் முடிவுகளில் ரிஷி சுனக் பிரதமர் பதவியை இழப்பாரானால் ருவாண்டா திட்டம் செயல்படாமலே போகவும் வாய்ப்புள்ளது. இதற்கு காரணம், லேபர் கட்சி தேர்தலில் வெற்றி பெறுமானால் ருவாண்டா திட்டமே ரத்து செய்யப்படும் என லேபர் கட்சி தலைவரான கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் உள்ள மக்கள் இரண்டு பாரிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்பாக விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே சுமந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் இன்றைய தினம் பொது அமைப்புகளை ஒன்றிணைத்து விசேட சந்திப்பை மேற்கொண்டோம். மக்களின் நலன் கருதி அமைக்கப்பட்ட அமைப்புகளை சந்தித்து மன்னார் மாவட்ட மக்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினோம். மன்னாரில் இரண்டு பாரிய அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்கொள்கின்றார்கள். காற்றாலை அமைக்கப்பட்டு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் செயற்திட்டத்தில் 3 திட்டங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. ஒரு திட்டத்தின் அடிப்படையில் காற்றாடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்ற இரு திட்டங்களையும் உடனடியாக செயற்படுத்துவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளதை அடிப்படையாக வைத்து காற்றாலை அமைக்கின்றதன் மூலம் இப்பிரதேசங்களில் ஏற்படுகின்ற பலவிதமான பாதிப்புகளை மக்கள் நேரடியாக அனுபவிக்கின்றார்கள். குறிப்பாக கடற்றொழிலாளர் சமூகம் வளமையாக பிடிக்கும் மீன்களின் தொகை பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளது மற்றும் நீரோட்டங்களின் திசைகள் வழமை போல் இல்லாது மாற்றமடைந்துள்ளது. குறிப்பாக கரைவலை மீன்பிடி முறையில் பாரிய அளவில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதை வைத்தும் வேறு பல விடயங்களை வைத்தும் காற்றாலையினை மன்னார் தீவுடன் சேர்ந்து அமைப்பது மன்னார் தீவுக்கு பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது புலனாகின்றது. காற்றாலை மின்சாரம் அமைக்கலாம், ஆனால் அதற்கான உகந்த இடங்களை தெரிவு செய்து முன்னெடுக்க வேண்டும். மன்னார் தீவு என்பது கடல் மட்டத்தில் இருந்து சற்று குறைவான இடத்திலே காணப்படுகின்றது. இந்த தீவு இச்செயற்திட்டத்திற்கு பொருத்தமானதாக இல்லை என்பது இங்கு வாழும் அனைவரதும் நிலைப்பாடு. சரியான முறையில் ஆராய்ந்து இச்செயற்திட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் இதனால் பலவித பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது தெரிய வருகின்றது. எனவே இத்திட்டங்களை நிறுத்துவதற்கும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ள திட்டத்தில் ஏற்பட்டுள்ள பின்விளைவுகள் மற்றும் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யும் வகையில் சில மாற்று வழிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே இவ்விடயங்களை உடனடியாக கவனத்தில் எடுப்போம். இவ்விடயம் தொடர்பாக ஏற்கனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பு ஒன்று நீதிமன்றத்தை நாடியுள்ளது. இதன் அடிப்படையில் மன்னாரில் இருந்து மக்கள் சார்பாகவும் இவ்வாறான ஒரு செயற்திட்டத்தை அவர்களுடன் இணைந்து முன்னெடுப்பதற்கு நாங்கள் எதிர்வரும் வாரம் நடவடிக்கைகளை எடுக்க உள்ளோம். மன்னாரில் உள்ள பல ஏக்கர் தனியார் காணிகளும் அபகரிக்கப்பட்டு அதனை சுற்றி வேலி அடைத்து பல செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது என அவர் மேலும் தெரிவித்தார். குறித்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மன்னார் பிரஜைகள் குழு, கடற்றொழிலாளர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.